Sree Maha Easwarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க, குருவே துணை. இந்த பதிவில் மென்மையும் இரக்கமும் அடக்கமும் பணிவும் நிரம்பிய உலகத்தில் உள்ள அனைத்து ரகசியங்களையும் அறிந்து கொள்ளும் ஆர்வமுடைய மீனராசி நேயர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டுல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க இருக்குது, மேலும் அவர்களுக்கு இந்த வருடம் இனிமையாக அமைவதற்கு என்ன தான தர்மங்கள் மற்றும் தெய்வ வழிபாடுகள் இவர்களுக்கு சிறப்பாக இருக்க போதுன்னு இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. நேயர்களை இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பார்த்து பயனடைய என்னுடைய வாழ்த்துக்கள்ங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த வருடத்துல வருட பலன் பார்ப்பதற்கு பார்த்தீங்கன்னா வருட கிரகங்களான குரு பகவான், ராகு பகவான், சனி பகவான் மற்றும் கேது பகவான் இவர்களுடைய அமைவிடம் மற்றும் இவர்களுடைய பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில இந்த வருடம் முழுவதும் மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த வருடம் முழுவதும் ராகு பகவான் உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்திருக்கிறாருங்க. உங்களுடைய இரண்டாம் இடம், அதாவது தனம் குடும்பம் வாக்குல குரு பகவானானவர் இந்த வருடம் ஏப்ரல் மாதம் வரை அமைந்திருக்கிறார். பின்பு பார்த்தீங்கன்னா மே மாதத்திலிருந்து அவர் உங்களுடைய மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரிய விஜயஸ்தானத்திற்கு ரிஷப ராசிக்கு செல்லக்கூடியவராக இருக்கிறாருங்க. மேலும் உங்களுடைய ஏழாம் இடம் களத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படும் ஏழாம் இடத்துல கேது இந்த வருடம் முழுவதும் அமைந்து பலன் தரக்கூடியதாகவும், உங்களுடைய 12ஆம் இடம் அதாவது விரயஸ்தானம் என்னும் இடத்துல சனி பகவான் அமைந்து விரய சனியாக இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு இருக்கக்கூடியவராக இருக்கிறாருங்க. இப்ப முதல்ல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உங்க ஜென்மத்துல அமர்ந்திருக்கிறார். இது சிறப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா சிறப்பு இல்லைன்னு தாங்க சொல்லக்கூடியதாக இருக்குது. நேயர்களே, இந்த பதிவில் உங்களுக்கான நெகட்டிவ் பலன்கள் எல்லாம் சொல்லும் பொழுது அதை கேட்டு நீங்க கவலைப்பட வேண்டாங்க. உங்களை எச்சரிப்பதற்காகவே நீங்க உங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்ஸையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுன்றதுக்காக மட்டும்தான் இந்த மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு சொல்லப்படுதுங்க. மேலும் இன்னொரு விஷயம் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு கோச்சாரத்துல எந்த சிறப்பான பலன்கள் சொல்லப்படலனாலும் உங்களுக்கு தசா புத்தி சிறப்பாக இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுடைய பலன்கள் உங்களுக்கு இந்த கோச்சாரத்தினால வரக்கூடிய துன்பங்கள் பெரிதாக பாதிப்பை தராதுங்க. அதை மனதில் வைத்து கொள்ளுங்க. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோச்சாரத்துல கிரகங்கள் பெரிய அளவு சப்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குதுங்க. ஜென்மத்துல இருக்கக்கூடிய ராகுவானவர் பெரிய ஆசைகளை உங்களுக்கு மனதுல தூண்டக்கூடியவராக இருப்பாருங்க. ஏன்னா நீங்க பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பிறரை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களாகவும் அவர்களுக்காக எல்லா வேலைகளையும் செய்யக்கூடியவர்களாகவும், அதாவது மற்றவர்களுக்காகவே வாழக்கூடிய குணமுடையவர்களான இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்பொழுது சுயநலமாக உங்களுக்கு நீங்களே ஏதாவது செய்து கொள்ளணும், அதுவும் பிரம்மாண்டமா எதையாவது செய்யணும் அப்படின்னு ஆசை வரக்கூடியதாக உங்களுக்கு இருக்குங்க. நிறைய குழப்பங்கள் மனதுல வரக்கூடியதாக இருக்கும். ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். மரண பயம் வரக்கூடியதாக இருக்கும். மேலும் உங்களுக்கு எனக்கு மூளையே வேலை செய்ய மாட்டேங்குதே அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு புத்தி குறைவாக இருப்பதற்காக அதிக வாய்ப்புகள் இந்த ராகு பகவானால இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க.
இந்த நேரங்களில் பார்த்தீங்கன்னா நீர் ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. யாராவது வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஆண்டுன்னு தான் சொல்லணும். நீங்கள் கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சிப்பவர்களுக்கு இது வெற்றியை தரக்கூடியதாக இருக்குங்க. மற்றபடி ஒரு மனநிலையில் போராட்டங்கள் இருந்து கொண்டே தாங்க இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் மாணவர்களாக இருந்தாலும் எந்த கேட்டகரியில் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் எந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கோச்சார பலனில் ராகு ஜென்மத்தில் இருக்கிறதுன்றது ஒரு குழப்பமான மனநிலையும் தவறான டிசிஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. ஜென்மத்தில் ராகு இருக்கும் பொழுது நீங்கள் வாரத்திற்கு ஒரு முறை மௌன விரதம் இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு அந்த மௌன விரதம் என்பது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, ராகு பகவான் அமைந்திருக்கிறாரு, அதனால கெடுதல் உண்டு. அதற்காக என்ன பரிகாரங்கள் பண்ணா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ராகு பகவானுக்காக நீங்க வந்து துர்க்கை அம்மனை வந்து வழிபடணும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஒரு மந்திரத்தை சொல்றேன். இந்த மந்திரத்தை நீங்க முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தினம்தோறும் 108 முறை நீங்க சொல்லிட்டு வாங்க. துர்க்கை அம்மனுடைய ஒரே ஒரு வரி மந்திரம் தாங்க, ஓம் பிரம்மச்சாரிணியே நம. இது மந்திரம்ன்றதை விட நாமம் அப்படின்றது தாங்க. துர்க்கையோடைய ஒரு நாமம், ஒரு பெயர் தாங்க பிரம்மச்சாரிணி. இதை வந்து தினம்தோறும் நீங்க நம்பிக்கையோடு 108 முறை சொல்லிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ராகு பகவானால தோஷம் ஏற்படுவதற்கு பதிலாக யோகங்கள் நடைபெறுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க வேற என்ன பரிகாரங்கள் செய்யலாம், தானங்கள் செய்யலாம்னா உங்களுக்கு தெரிந்த உங்க வீட்டிற்கு அருகில் உள்ள உங்களுக்கு முகம் தெரியாதவர்கள், வேற மொழி பேசுபவர்களுக்கு உங்களால முடிந்த உதவிகளை செய்யுங்க. இதுவுமே ராகு பகவானுக்குரிய ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கக்கூடியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நீங்க தினம்தோறும் பார்த்தீங்கன்னா ஒரு பிடி கருப்பு உளுந்தை வந்து பறவைகளுக்கு உணவாக கொடுத்தீங்கன்னா இதுவும் ராகுவோடைய அருளை பெறுவதற்கு உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானானவர் இரண்டாம் இடம் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் வரைக்கும் இவர் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவராக இருக்கிறாருங்க. அதாவது தனம், குடும்பம், வாக்குல இருக்கிறதுனால எத்தனை அலைச்சல்கள் வந்தாலும் கூட கொஞ்சம் தன விருத்தி இருக்கக்கூடியதாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும் இரண்டுல இருக்கக்கூடிய குரு. மேலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாக்கு, அதாவது நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களால் மதிக்கப்படக்கூடியதாகவும் உங்களுக்கு மரியாதை கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கும். விவசாயத்துறையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் வரைக்கும் விவசாயத்தில் ஒரு நல்ல லாபம் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதற்கு பின்பு பார்த்தீங்கன்னா மே மாதத்திலிருந்து உங்களுக்கு குரு பகவானானவர் உங்களுடைய தைரிய வீரிய முயற்சி ஸ்தானம் என்னும் மூன்றாம் இடத்திற்கு செல்லக்கூடியவராக இருக்கிறாருங்க. அந்த இடத்துக்கு செல்றதன் மூலமா என்ன நடைபெறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தடை வந்து கொண்டே இருப்பதாகவும், இந்த நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா யாருடைய பொருளையும் நீங்கள் வாங்கக்கூடாதுங்க. கடனாக இரவலாக வாங்கி பயன்படுத்தாமல் இருக்கணுன்றது தாங்க உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்படுதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்றவர்களுடைய சூழ்ச்சிக்கு ஆளாகக்கூடியதாக இருக்கும். அதனால் மற்றவர்களிடம் நீங்கள் எச்சரிக்கையாக பழகுவது என்பது மிகவும் சிறப்பானதாக உங்களுக்கு இருக்குங்க. யாரையும் நம்பி உங்கள் பர்சனல் மேட்டரை சொல்லாமல் இருக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்ல விஷயமாக இருக்கும். கொஞ்சம் கஷ்டங்கள் வரக்கூடியதாக இருக்கும். தொழில் செய்யக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் இந்த டைமில் அதிகமான இன்வெஸ்ட் பண்ணாமல் கொஞ்சம் நீங்கள் உங்கள் முயற்சியை மட்டும் போட்டு நீங்கள் இந்த டைம் உங்களுடைய தொழிலை செய்யறதுன்றது சிறப்பாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு முயற்சி பண்ணீங்கன்னா அதில் ஒரு தொய்வு வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஒரு வீடெல்லாம் வாங்குறீங்கன்னா அப்போ டாக்குமெண்ட்டை 1க்கு 2 முறை செக் பண்ணி நீங்கள் வாங்க வேண்டியது முக்கியமாக இருக்குங்க. நீங்கள் செக்கு யாருக்காவது கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை பவுன்ஸ் ஆகாமல் நீங்கள் பார்த்துக்கணுங்க. ஏன்னா அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான முயற்சிகளும் அலைச்சலும் இருக்கக்கூடியதாக இருக்குங்க. ரெண்டாம் இடத்துல, அதாவது ஏப்ரல் மாதம் வரைக்கும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் இந்த பிரச்சனைகள்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. சரி, இந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்ம குரு கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாருன்னு நம்ம ஃபீல் பண்றோம். ஸோ அதுக்காக எந்த மாதிரியான பரிகாரம் செய்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இவருக்கு குரு பகவானுக்காக நீங்க தினமும் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு காயத்ரியை தினம்தோறும் நீங்க சொல்லிட்டு வரலாம். குரு பிரம்மா குரு விஷ்ணுன்ற அந்த ஸ்லோகத்தை நீங்க தினம்தோறும் சொல்லிட்டு வாங்க. இது மிக மிக சிறப்பானதாக இருக்கும். மேலும் நவகிரகங்கள் இருக்கிற குரு காயத்ரியும் நீங்க தினம்தோறும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லைங்க, முடிந்தா வியாழக்கிழமைகள்ல குருமார்களுடைய கோயில்களுக்கு சென்று அவர்களை வணங்கலாம். அதாவது சாய்பாபா, ராகவேந்திரா, உங்களுக்கு பிடித்த குருமார்களை சென்று வணங்கலாம். மேலும் அது மட்டும் இல்லாம இந்த மூன்றுல வரக்கூடிய குருவுனால நீங்க உங்களுடைய டீச்சர்ஸு, உங்களுடைய ப்ரொஃபஸர்ஸு அவங்க கிட்டலாம் போய் நீங்க அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதோடு அவர்கள்கிட்ட பிளஸ்ஸிங்ஸ் வாங்குறதுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்குதுங்க. ஏன்னா உங்க முயற்சிகளில் தொய்வு வரும் பொழுது அவர்களுடைய உதவிகளுடைய மூலம் நீங்க மேலே வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பா அவர்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்க பெறுங்க. அவங்களுக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் நீங்க செய்வது என்பது சிறப்பு. தினம்தோறும் அப்பா அம்மா காலில் விழுந்து வணங்குங்க. இதுதான் குரு பகவானுக்கு நீங்க செய்ய வேண்டியது. ஏன்னா நம்மளுடைய தாய் தந்தை தான் முதல் குரு. அதனால அவர்களுடைய கால்களில் விழுந்து நீங்க ஆசீர்வாதம் வாங்குவது என்பது மிக சிறப்பான குரு பரிகாரமாக இருக்கக்கூடியதாக இருக்கும்.
முடிந்தவர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சித்தர்களுடைய சமாதிகளுக்கெல்லாம் சென்று நீங்கள் இந்த நேரங்களில் வணங்கி வரும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக குரு அருள் கிடைப்பதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது பகவானானவர் களத்திர ஸ்தானத்தில் அமைந்திருக்கிறாரு. திருமணம் ஆனவர்கள்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது ஏன்னா உங்களுடைய களத்திரத்தோடு ஒரு கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசியில ராகு வந்திருக்கிறார், உங்களுக்கு ஆசைகள் அதிகமாக வரும். உங்களுடைய களத்திரத்துக்கு கேது வந்திருக்கிறார், அவர்களுக்கு ஆசை அப்படின்றது இல்லாம இருக்கும். அதனால ரெண்டு பேருக்கும் எல்லா விஷயத்திலும் கருத்து வேறுபாடு வர அதிக வாய்ப்பு இருக்குங்க. அதனால நீங்க இந்த விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணுங்க. மேலும் உங்களுடைய களத்திரத்திற்கு உடல்நிலையில பாதிப்பு வருவதற்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால இந்த விஷயத்துல நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்றது, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. உங்களுடைய களத்திரத்துக்கு இந்த வருடம் இனிமையாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்களோட, அதாவது படிக்கும் மாணவர்களுக்கெல்லாம் நண்பர்களோட பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்கு. நண்பர்களோட கூட்டு தொழில் செய்கிறவங்களும் அந்த கூட்டு தொழிலில் ப்ராப்ளம் வரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, அரசியல்வாதிகளாக, அதாவது அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொதுமக்களுடைய ஆதரவு இப்போ கொஞ்சம் குறையக்கூடியதாக இருக்குதுங்க. அதனால இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் பலன்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு எந்த மாதிரி பரிகாரம் செய்யலாம்னா, கேது பகவானுடைய அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா விநாயக பெருமானுங்க. நீங்கள் விநாயக பெருமானை நீங்கள் மனதார தினம்தோறும் வழிபட்டீங்கன்னா நான் சொன்ன இந்த பிரச்சனைகள் எதுவும் உங்களுக்கு நடைபெறாமல் இருக்கக்கூடியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, அவருடைய ஒரு நாமத்தை நீங்கள் தினம்தோறும் 108 முறை சொல்லுங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஓம் விகடாய நம. இந்த நாமத்தை நீங்கள் தினம்தோறும் 108 முறை சொல்லி அவரை நீங்கள் வணங்கி வந்தீங்கன்னா மிகவும் இந்த வருடத்துல கேது பகவானால உங்களுக்கு நன்மை நடைபெறக்கூடியதாகவும் துன்பங்கள் இல்லாமல் இருப்பதற்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அடுத்து உங்களுக்கு சனி பகவானானவர் உங்களுடைய ராசிக்கு எங்க இருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா 12ஆம் இடத்துல இருக்கக்கூடியவராக இருக்கிறாரு. அந்த இடம் வந்து விரயம்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. ஏழரை சனியில முதல் ஸ்டார்டிங் சனி அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கு. இது ஏழரையில 3 சுற்றுக்கள் இருக்கக்கூடியதாக இருக்குங்க. இளமையில வரக்கூடிய ஏழரை சனியை நம்ம வந்து மங்கு சனின்னு சொல்லக்கூடியதாகவும், ஒரு மத்திய வயதுல வரக்கூடியதை பொங்கு சனி என்றும், முதுமை வயதுல வரக்கூடியதை உங்களுக்கு மரண சனி என்று கூறப்படக்கூடியதாக இருக்குதுங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இப்ப பார்த்தீங்கன்னா படிப்புல மந்தமும் இருக்கக்கூடியதாக இருக்கும், ஒரு சோம்பேறித்தனம் இருக்குங்க. உடம்பு வேலை வந்து செய்ய முடியாம ஒரு லெத்தார்ஜிக்னஸ் இருந்துகிட்டே இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த 12ஆம் இடத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கிற சனியானவர் உங்களுக்கு அதிக விரயத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாருங்க.
விரயம்னே பயப்பட வேண்டாங்க. இது விரயம் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆனதுனால அதை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்க. திருமணம் ஆகாதவர்கள் இப்போ திருமணத்துக்கு முயற்சிங்க, அதற்காக செலவு பண்ணுங்க. வீடு வாங்கணும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், ஏதோ ஒரு விஷயத்தை சுபமா செய்வதற்கு செலவுகள் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படாமல் இருக்க அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால இந்த 12ஆம் இடத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானானவர் உங்களுக்கு அசுப விரயத்தை கொடுக்காமல் சுப விரயத்தை கொடுக்கணும் அப்படின்னா நீங்க விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது என்பது உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்குதுங்க. மேலும் உங்களுக்கு சரீர உபாதைகள் இருக்கக்கூடியதாக இருக்குங்க. கால் வலி, முட்டி வலி, இன்டைஜஷன் இருக்கு, வயிற்றுல பிரச்சனை இருக்கு, ஷோல்டர் ப்ராப்ளம் அப்படின்னு நிறைய வியாதிகளை நீங்க சொல்லக்கூடியதாக ஏதோ ஒரு வியாதி இருந்து கொண்டே இருக்குங்க. அதனால நீங்க இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஜாகிங் போங்க, யோகா பண்ணுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணுறதன் மூலமாக உங்கள் உடலிலிருந்து வேர்வை வெளிவரக்கூடியதாக இருக்குங்க. சனி பகவானுக்கு அதுதாங்க பிடிக்கும். சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க்கர் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குதுங்க. நீங்கள் எல்லாம் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்து வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் சொன்ன உடல் பயிற்சியை நீங்கள் செய்து ஆகணுங்க. அப்போதான் இந்த சனி பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுதி குறையக்கூடியதாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சனி பகவானுக்காக வாரத்தில் 2 நாள் எண்ணெய் தேய்த்து குளிங்க. அதுவும் நல்லெண்ணெய் தேய்த்து குளிங்க. நல்லெண்ணெயை நீங்கள் உணவுல அதிகமாக சேர்த்து கொள்ளுங்க. வீட்டில் முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு விளக்கு வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி கருப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி, அதாவது மேற்கு நோக்கி தீபம் ஏற்றி வைத்து அவரை வழிபடுங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரம் உங்களுக்கு விரயச்சனி என்பவர் பெரிய அளவு உங்களுக்கு துன்பத்தை தராமல் இருக்கக்கூடியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் கோயிலுக்கு சென்று பரிகாரம் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சனிக்கிழமைகளில் கோயிலுக்கு சென்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து அவருக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி அங்கே கோயிலில் ஏதாவது குளம் கிணறு இருந்ததுன்னா அந்த குளத்தில் இல்லை கிணத்துல இருக்கிற மீன்களுக்கு பொறி அவல் இதெல்லாம் உணவாக போட்டு நீங்கள் வணங்கி வருவதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் ஏழரை சனியால், அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த விரய சனி பகவானால் உங்களுக்கு பெரிய அளவில் துன்பங்கள் வராமல் இருக்குங்க. நேயர்களே, இந்த பரிகாரங்கள்லாம் செய்து நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருடமானது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் மிக சுபமான வருடமாக அமையுங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Sree Maha Easwarar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.